Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசம்னா அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்ப்ராம் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யாவோட ஒய்ஃப் மாரி வந்து அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆஸ்னி ஸ்ரீஜா பார்வதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. உடனே இது எல்லாம் சாத்தியம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் பேசும்போது எனக்கு என்னன்னு தெரில, ஆனால் என்னோடய உள் உணர்வு வந்து இது எல்லாமே பொய், அவங்க நடிக்கிறாங்க, அவங்க எங்கேயோ இருக்கிறாங்கங்கிற மாதிரி தான் தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாரி. அப்பன்னு பார்த்து ஆதாரம் இல்லாமல் நம்மளால் எதையும் வந்து பேச முடியாது, அதுவும் சூர்யா மாமா கிட்டெல்லாம் எதுவும் சொல்லாத, ஆதாரம் தானே நிச்சயம் அதுக்கான ஏற்பாடு வந்து பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் உங்களை அவசரமாக பார்க்கணுன்னு சொல்லி பூங்குன்றதுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம மாரி. உடனே வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸ்க்கு வந்து என்னை மீட் பண்ணுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து ஆஃபீஸ்க்குள்ள வந்து மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பூங்குன்றம் நல்லபடியாக கண்டுபிடிச்சிருவாரா என்ன ஏதுன்னு தெரியலையே, இல்லை எல்லாமே வந்து விசாரிச்சுட்டு உண்மை இதாங்கிற விஷயத்த வந்து சொல்லுவாராங்கிற மாதிரி மாரி வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆஃபீஸ்க்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து என்னாச்சு மாரி, என்னை அவசரமாக வந்து பார்க்கணுன்னு சொன்னீங்க, தாரா சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாதிரி சொல்கிறீங்க, நீங்கள் தானே வந்து கண் எதிராக வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்க, இப்போ தாராவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து பொய்ன்னு சொன்னால் எப்படி? அவங்க எப்பேற்பட்டவங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், அவங்க நிச்சயம் சாதிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. ஆமாம்மா அவங்கள பற்றி எனக்கு தெரியும், அவங்க ஒரு வாட்டி ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அதை வந்து ஜெயிக்கிற வரைக்கும் தோத்துட்டோங்கிற விஷயத்த வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தாராக்கு இது மாதிரி பிரச்சனைனா நீங்களே யோசிச்சு பாருங்களேன் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, சரி நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம பூங்குன்றம். எனக்கு ஒரு நாள் மட்டும் அவகாசம் தாங்க, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிருவாராங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாரி. அப்போன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பைக் வந்து எடுக்கிறாங்க. பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த இடத்து வாசலில் வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி முடித்தோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. நான் உங்களை வந்து மீட் பண்ணணும் பார்க்கலாமான்னு கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே உள்ளே ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து இருக்காங்க. அவங்க இது மாதிரி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, அவங்கள மீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சரி உள்ளே அனுப்புங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே வந்து உட்காடுறாங்க நம்ம பூங்குன்றோம். தாரா சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் தானே பார்த்தீங்க, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டு போகலான்னு வந்திருக்கேன். ஆமாம் இதான் அந்த கேஸோட ஃபைல், படித்து பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இதில் போட்டிருக்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க இதெல்லாம் உண்மைதாங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்னது எல்லாமே வந்து விசாரித்து பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எதுக்காக வந்து மாறி மாட்டுக்கும் இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரிங்க ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம பூங்குன்றோம் என்ன பண்ணலாம், இனிமேட்டு அடுத்தது எங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி தாரா வந்து வச்சாங்களே அந்த இடத்த போய் பார்த்துட்டு வந்துடும்னு சொல்லிட்டு அங்கே வேக வேகமாக வந்து போகிறாங்க. ஒருத்தவங்க வந்து அப்படியே வந்து எல்லா இடத்தையும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பூங்குன்றம் வந்து இவங்களை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் சார், ஒரு நாலு நாள் முன்னாடி இவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த இடம்னு காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது இந்த இடம் தாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அந்த ஒரு நபர், ஏன்பா கன்ஃபார்மாக தான் சொல்கிறியா, அதுக்கப்புறம் வேறு யாரும் வந்தாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. யார் சார் வர முடியும் அதுக்கப்புறம், நீங்கள் எதுக்காக அப்படியெல்லாம் கேட்குறீங்க, வேணா வந்து ஃபைல் இருக்குது செக் பண்ணி பார்க்குறீங்களா? என்னது இவர் ஆணித்தனமாக சொல்கிறத பார்த்தா எல்லாம் உண்மையாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் யாரும் வந்து தாரா வந்து கூட்டிகிட்டு போன மாதிரியும் தெரில. அப்படி இருக்கும்போது மாரிக்கு ஏன் இப்படியெல்லாம் சந்தேகம் வருது? இல்லைப்பா ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வெளியில் வந்து போகிறாங்க. நம்ம பூங்குன்றோம் பைக் பக்கத்தில் நிற்கிறாங்க, யோசிக்கிறாங்க. அவங்க ஸ்டார்டிங்லேருந்து என்னென்னலாம் பண்ணாங்களோ அது எல்லாம் இன்னொரு வாட்டி வந்து கோர்வையாக வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. சரி மாரிக்கிட்ட ஃபோன் அடித்து சொல்ல வேண்டியதான், நம்ம விசாரித்தது வரைக்கும் அவங்கள்ட்ட சொல்லிடலாம் என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை அப்படின்னு சொல்லிட்டு மாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னு தெரியும் சார், சொல்லுங்கள் சார், கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் கண்டுபிடிக்கல, எது நடந்துச்சோ அதுதான் மாறி உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. எதை அடிப்படையில் சொல்கிறீங்க? காலையில் ஏன் சொன்னேன் வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள பார்த்தேன், அவங்கள வந்து விசாரித்தேன், அவங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் சங்கரபாண்டியும் சூர்யாவும் கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, தாரா ஒரு இடத்துல வச்சாங்களே அந்த இடத்துக்கும் போனேன், அவங்களையும் வந்து விசாரித்தேன், ஃபைல்லையும் கரெக்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இது எல்லாம் கரெக்டுன்னு தானே அர்த்தம்? கரெக்டு தான் சார், ஆனால் என்னோடய நம்பிக்கையை யாராலையும் மாற்ற முடியாது. நம்பிக்கையா? ஆதாரமா? என்ன ஆதாரம் வச்சுருக்கீங்கன்னு அந்த இடத்துல பூங்குன்றம் வந்து கேட்குறாங்க. சமயபுரம் அம்மாவும் என்னோட தேவி அம்மாவும் தான் நம்பிக்கை. அவங்க இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அவங்க எனக்கு முன்கூட்டியே எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. நிச்சயம் தாரா அம்மா இங்கே தான் எங்கேயாவது இருக்காங்க, நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட நம்பிக்கையை பற்றி நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த நம்பிக்கை உண்மையாக பொய்யான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பூங்குன்றம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாரி மாட்டுக்கு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சங்கரபாண்டி மாட்டுக்கும் சோகமாக, என்னடா அது சிஸ்டர் வேற வீட்டில் இல்லை, நம்மளால் நிம்மதியாகவே இருக்க முடியலையே, நம்மளை திட்டிக்கிட்டு என்னடா சங்கரபாண்டி என்னடா நான் சொன்ன வேலை எதுவுமே செய்யலையா அப்படின்லாம் சொல்லுவாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, ஒன்றுத்துக்கும் செயல்பட முடியாமல் சும்மானு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க சோபாவில். ஆஸ்னி வந்து அன்பா பாசமாக வந்து சித்தப்பா சாப்பிட வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஆஸ்னி வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, என்ன ஆசினி முன்னாடியெல்லாம் இந்த சித்தப்பானை கண்டுக்கவே மாட்ட, ஆனால் இப்போ விழுந்து விழுந்து கவனிக்கிறியே, என்ன பண்ணுறது, நீங்கள் காலையில் சரியாக சாப்பிடலை, மதியானமும் பார்த்தேன் நீங்கள் வச்ச பாதி சாப்பாடை வந்து எடுத்துட்டீங்க, இன்னொன்று அந்த மிச்சம் வச்ச சாப்பாடு வந்து சாப்பிடலை, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன சித்தப்பா ஏன் இப்படி பண்ணுறீங்க, முன்னாடி சிஸ்டர் வந்து நான் சாப்பிட்லன்னா கூட என்னடா சங்கரபாணி சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லி ஏதாவது திட்டுவாங்க, நான் சாப்பிடுவேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன வேலை இருக்குது, சிஸ்டர் இருந்த வரைக்கும் நான் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தேன். சிஸ்டர் இல்லாத வீட்டில் என்னால் நிம்மதியாக வந்து சாப்பிட முடியல ஆசினி. இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். சூர்யா மாப்பிள்ளை எங்கே இருக்காப்புல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா நானே இப்படி இருக்கேன்னா சூர்யா மாப்பிள்ளையும் இதே மாதிரி தானே இருப்பாங்க, அதனால தான் கேட்குறேன். இல்லை அவர் வந்து வெளியில் இருக்கார். அப்போனா கம்பெனியில் இருப்பாப்லையா, எனக்கு சரியாக தெரியலையே. சூர்யா மாப்பிள்ளை வந்தோன்னே நானும் அவனும் வந்து வேணா ஒத்துமையாக வந்து சாப்பிட்றோங்கிற மாதிரி சங்கர்பாண்டி வந்து சொல்லிவிட்டு அப்படியே தாரா இருக்கிற ரூமுக்கு வந்து அப்படியே வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பூங்குன்றம் வந்து யதார்த்தமாக வந்து பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப சூர்யா மாட்டுக்கும் ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பைக்கை வந்து ஓரமாக நிப்பாட்டிட்டு ஆட்டோ ஆட்டோங்கிற மாதிரி கத்துறாங்க. ஒரு ஆட்டோ வருது. என்ன சூர்யா நீங்கள் இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் தேவையா, எப்பேற்பட்ட ஆள் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து அப்படியே கூட்டிகிட்டு ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. நம்ம பூங்குன்றம் அவங்க கொண்டு வந்த பைக்கை வந்து அப்படியே சைடில் வந்து பார்க் பண்ணிவிட்டு பூங்குன்றம் வந்து ஆட்டோவில் ஏறி உட்காடுறாங்க. சூர்யா என்ன சூர்யா ஏன்பா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அன்பா பாசமாக வந்து விசாரிக்கிறாங்க. நான் சொல்கிற அட்ரஸுக்கு வந்து போப்பா, அதுக்கப்புறம் அவங்கள கூ கொண்டு போய் அவங்க வீட்டில் ஒப்படைச்சதுக்கப்புறம் திருப்பி என்ன இந்த இடத்துல வந்து ட்ராப் பண்ணணும், பைக் எடுத்துகிட்டு போகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி சார் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ டிரைவர் மாட்டுக்கும் அப்படியே வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஹஸ்பண்டு சாரை காணும், ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. சங்கரபாண்டிக்கு ரொம்ப அன்பு பாசம் அதிகம். அடுத்ததும் பார்த்தா சூர்யா மாப்பிள்ளைக்கு ரொம்ப அன்பு பாசம் அதிகம் இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அவருக்கு அன்பு பாசம் அதிகம் தான் அப்படின்னு சொல்லும்போது வாசல்லேருந்து வந்து பூங்குன்றம் வந்து சூர்யா வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஹஸ்பண்டு சாரா இப்படி இருக்காப்புல அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அவர் ரொம்ப வந்து கவலையில் இருக்காப்புல, நீங்கள் கூட்டிகிட்டு போய் உள்ளே தூங்க வைங்க, நான் வேறு வண்டியை வந்து அங்கே வச்சுருக்கேன், நான் போயிட்டு வந்துடுறேன் மாதிரின்னு சொல்லிட்டு.